Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நடிகர் mohanlal நடித்த ஒரு அருமையான திரைப்படத்தை நான் சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் திரைக்கு வந்து அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம், புதிய திரைப்படம் தான். படத்தினுடைய பேர் நேரு. நேருன்னு உடனே நீங்கள் அப்படியே ஜவஹர்லால் நேரு அப்படியே ஹிஸ்டாரிக்கல் பிக்சர் போல இருக்குது அப்படின்ற மாதிரி அதை நினச்சிடாதீங்க. நேரு அப்படின்னா நம்ம நேர்வழி அப்படின்லாம் சொல்கிறோம்ல, நேர்வழி, நேர்மை அப்படின்ற மாதிரி சொல்கிறோம்ல, அதான் நேர்மைனா உண்மை, வாய் வாய்மை, அதான் ட்ரூத்து, அதான் அது நேரு. மலையாளத்தில் வந்து நேருன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம நேர் நேருன்னு சொல்லுவோம், அது மலையாளத்தில் நேருன்னு வரும். அதான் மேட்ரு. இது வந்து வாய்மை, உண்மை, ட்ரூ, ட்ரூத், அந்த சென்ஸ். அந்த இதில் நேர்மைன்ற பேரில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். படத்தினுடைய கதாநாயகன் mohanlal, படத்தினுடைய இயக்குனர் ஜீத்து ஜோசப். ஜீத்து ஜோசப்னா என்ன, யாருன்னா திருஷ்யம் படம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா? Drishyam part one and part two, அந்த ரெண்டு படத்தையுமே இயக்கியவர் ஜீத்து ஜோசப் தான். ஜீத்து ஜோசப் வந்து அந்த திரைப்படங்களின் மூலமாக ஈவன் தமிழ் பட ரசிகர்கள் உள்ளங்களில் கூட திருஷ்யம் படம் பெரும்பாலானவர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நைன்டி பர்சன்ட் பீப்புள் திருஷ்யம் படம் பார்த்துருப்பீங்க. படம் பார்த்துக்கும்போது என்ன அது கிட்டத்தட்ட இப்படியெல்லாம் ஒரு படம் எடுக்க முடியுமா, இந்த அளவிற்கு ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியை பேஸ் பண்ணியே அப்படியே ஒரு சினிமாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை பல திரைப்படங்களை வைத்து ஒரு ஆள் வந்து திரைக்கதை அமைத்து இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு திரைப்படத்தை உருவாக்க முடியுமா அப்படின்ற மாதிரி எல்லாரும் வியந்து அப்படியே அண்ணாந்து பார்த்தீங்களா? மலையாள பட உலகில் one of the super hits movie அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் திருஷ்யம். அது அந்த படத்தினுடைய கதாநாயகன் mohanlal. mohanlal நடித்து எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அது அமைந்தது அப்படின்றலாம் பார்த்தோம்ல. அப்போவே ஜீத்து ஜோசப்ன்ற பேர் வந்து எந்த அளவுக்கு நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த ஜீத்து ஜோசப் தான் இப்போ வந்து இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட அதில் எப்படி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைக்கருவை மையமாக வைத்து அவர் எடுத்திருந்தாரோ அதே மாதிரி இப்போ அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறதும் இந்த படத்துக்கும் ஒரு மாறுபட்ட கதைக்கரு தான் அப்படின்னு நான் இந்த திரையரங்கில் வந்து இந்த படத்தை வந்து முதல் நாளே திரையரங்கில் போய் பார்த்துட்டேன். ஏன்னா அது வந்து mohanlal வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குன்றது வேறு விஷயம். நான் mohanlal உடைய வெறித்தனமான ரசிகன் அப்படின்றது ஒன்று. ஜீத்து ஜோசப் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்போது டெஃப டெஃபினட்டாக இது ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவியாக இருக்கும், ஒரு மாறுபட்ட கதைக்கரு இருக்கும், நிச்சயமாக நம்ம பார்த்துடணும் முதல் நாளே அப்படின்னு நினச்சி முதல் நாள் திரையரங்கில் போய் இந்த படத்தை பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு வந்து அப்படியே படம் முடிஞ்ச ஒரு ஃபிலிம் பை ஜீத்து ஜோசப்னு வரும்போது மெய்மறந்து கைதட்டினேன். அதை கைதட்ட வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா அப்படின்றது ஒன்று. இந்த இடத்துல என்னென்னா, நேரு திரைப்படம் மாறுபட்ட கதை அப்படின்றதுல எப்படி மாறுபட்ட கதை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு இந்த படத்தில் ஆரம்ப காட்சியே எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேர் அப்படிங்களா. ஜெகதீஷ்னு ஒரு நடிகர் இருக்கார்ல, அவர் அவருடைய மனைவி, அவங்களுக்கு ஒரு மகள்.
அந்த மக வந்து அது பின்னாடி படத்தில் வந்தது ஜெகதீஷுக்கு பிறந்த மக கிடையாது. அது ஜெகதீஷ்க்கு ஏற்கனவே ஒரு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலியில் வந்து ஒரு மனைவி, ரெண்டு மகன்கள் இருக்காங்க. அந்த ஃபேமிலியில் இப்போ அவருக்கு உறவு இல்லை. அது சில தவிர்க்க முடியாத காரணங்களால் சில காரணங்களால் அந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்து இப்போ ஒரு ஃபேமிலி. இதெல்லாம் பின்னாடி வரக்கூடியது. இருந்தால் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றக்க முன்கூட்டியே இந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இப்போ இருக்கக்கூடிய அம்மா வந்து அவங்களுடைய மக இது. இந்த பொண்ணுனுடைய அப்பா வேறு ஆள், அந்த ஆள் உயிரோடு இல்லை, அவர் இறந்துட்டார். இப்போ வந்து ஜெகதீஷ் தான் அப்பா. ஜெகதீஷ் வந்து ஒரு வளர்ப்பு தந்தை. அது அது பின்னாடி வந்து காட்சிகளில் வரும்போது வெர்பலாக சொல்லப்படுது. ஆனால் வளர்ப்பு தந்தைனா கூட என்ன, அவருடைய மக தானே. ஏன்னா பல ஆண்டுகளாக வந்து அவரோட இந்த பொண்ணை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறது அவர் தான். அதனால் ஜெகதீஷுக்கும் ஜெகதீஷனுடைய மனைவியாக இப்போ இருக்கக்கூடிய அந்த அம்மா, அவங்களுடைய மக இந்த பொண்ணு, ஒரு பருவ வயதில் இருக்கக்கூடிய ஒரு டீனேஜ் கேர்ள் அப்படின்னு சொன்னாங்க, சாரா அப்படின்னு அந்த பொண்ணோட பேர். அந்த பொண்ணு she is blind, கண் பார்வை தெரியாத பெண், பார்வை சக்தி கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் கற்பழிச்சிடுறான், ரேப் பண்ணிடுறான், கெடுத்துடுறான். கெடுக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த பொண்ணு. அப்போ வந்து கூட்டம் கூடிரும்ல, பக்கத்தில் வீடுகள் எல்லாமே அப்படியே வீடு கூட்டம் கூடி, அது ஒரு தனியாக இருக்கக்கூடிய வீடு, பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. அப்படியே எல்லோரும் கூட்டம் கூடி ஒரு கண் பார்வை தெரியாத பெண்ணை கெடு கெடுக்கப்பட்டிருக்கா, கெடுத்தவன் யார் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா? உடனே காவல்துறைக்கு இந்த மேட்டர் போகும். காவல்துறை உள்ளே வருவாங்கள்ல, வந்து விசாரிப்பாங்கல்ல, இந்த பொண்ணு எங்கே படுத்துருந்துச்சி, எப்படி நடந்துச்சு, எப்போ நடந்துச்சு, இந்த வீட்டுக்குள்ளே யார் வந்திருப்பாங்க அப்படி இப்படின்னு பார்த்தா, இந்த சம்பவம் நடைபெற்ற சமயத்தில் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படி வச்சுக்கோங்க. அதேமாதிரி அந்த வீட்டில் வந்து பணிப்பெண், ஒரு வேலை செய்யக்கூடிய வே வேலைக்கார லேடி இருப்பாங்கள்ல, அவங்க வந்து சொந்த வேலை காரணமாக ஒரு பேங்க்குக்கு, வங்கிக்கு போயிட்டாங்க. இப்போ மூணு பேருமே கிடையாது. அதாவது பணிப்பெண்ணும் கிடையாது, இந்த பொண்ணுடைய அப்பா அம்மாவும் கிடையாது. வீட்டில் வந்து இந்த பொண்ணு மட்டும் தனியாக தான் இருந்திருக்கு. இந்த வீட்டில் இந்த பொண்ணு மட்டும் தனியாக இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இந்த சம்பவம் நடந்ததுக்கு மூல காரணம் யார்? இது ஃபஸ்ட்டு சீன்லேயே போலீஸ் சீன், அதாவது வள வளன்னா போகல, அந்த கற்பழிக்கிற காட்சியெல்லாம் நமக்கு காட்டலை. இந்த தகவல் தெரிஞ்சு காவல்துறை வந்து விசாரிக்கிறாங்க, இது விஷயம். அதுக்கு அடுத்த சீனில் வந்து இந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக இந்த களிமண்ணில் வந்து சிற்பங்கள் செய்யும். அப்போ களிமண்ணில் ஒரு சிற்பத்தை செஞ்சு தன்னை கற்பழிக்க வந்தவன் இந்த முக ஜாடையில் இருந்தான்ற மாதிரி. அந்த கண் பார்வை தெரியாத பொண்ணுக்கு வந்து அந்த எப்படி அந்த முகம் எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. அது என்னென்னா, அந்த சம்பவம் நடக்கும்போது அது அப்படியே முகத்தை அப்படியே தடவி அது அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக, ஏன்னா கண் பார்வை சக்தி கிடையாதுல்ல, அப்படி தடவி அப்படின்னு வரும்போது, அப்படி தடவிக்கிட்டு இருக்கும்போது அது தாடி இதெல்லாம் வச்சு அந்த கண் புருவம் கிருவம் இந்த மேட்டர்லாம் இது பண்ணி வச்சு அதை வந்து மனசுக்குள்ளே நினச்சி அந்த பொண்ணு சிற்பமாக களிமண் சிற்பத்தை செஞ்சு காமிக்குது, செஞ்சு வச்சுருக்கு. அதை வந்து காவல்துறையை சேர்ந்தவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த சிற்பத்தை வைத்து குற்றம் செய்தவன் யார் அப்படின்றத பல பேர்கிட்ட கூப்பிட்டு வந்து பல பேர் கொண்டு வந்து இந்த பொண்ணு முன்னாடி வந்து நிறுத்துறாங்க. அந்த பொண்ணு அப்படியே தடவி தடவி பார்த்துட்டு இவங்க இல்லை, இவங்க இல்லை, இவங்க இல்லை, இவங்க இல்லைன்னு சொல்லிடுது. குற்றவாளிகளெல்லாம் கொண்டு வந்து காமிச்சு, ஏற்கனவே குற்றம் செஞ்சவன் இருப்பான்ல, இந்த மாதிரி கற்பழிப்பு குற்றங்களில் ஈடுபட்ட கயவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களையெல்லாம் கொண்டு வந்து காமிச்சு இந்த பொண்ணு இல்லைன்னு சொல்லிடுது. ஒரு ஸ்டேஜில் இவங்க அப்படியே ஒரு ஏர்போர்ட்டுக்கு போய் தேடி இப்படி போது ஏர்போர்ட்டில் ஒருத்தன் வந்து ஆம்ஸ்டர்டாமுக்கு போகலான்றக்காக ஒருத்தன் போய்கிட்டு இருக்கான். லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு இளைஞன் பார்க்குறாங்க, இந்த சிற்பத்தில் இருந்த ஃபேஸு பேட்டர்னில் இவன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்போ அந்த பெற்றோர்கள் ரெண்டு பேர், அவங்களுடைய மக சாரா, இவங்களை கூட்டு வந்து இந்த பொண்ணை வந்து இந்த பொண்ணை அப்படியே தடவி பார்த்துட்டு இவன் தான் சொல்லிடுது. அவனை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளதுக்கு வச்சுறாங்க. இப்போ என்ன மேட்டர்னா, அந்த பையன் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி, மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், ஒரு கோடீஸ்வரனுடைய மகன். இப்படி ஆயிடுது. இப்போ இதுக்கு பிறகு இப்போ அவங்க சைடில் வந்து பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளதுக்கு வைக்கிறது இருக்கட்டும், அப்புறம் ஜாமீனில் ஜாமீன் வாங்குறது அப்படி இப்படின்ற பல விஷயங்களாக இருக்கு இல்லையா? அந்த அப்படி வரும்போது அப்படியே ஒரு வக்கீல் இதுக்காக வாதாடணும்ல, அந்த வக்கீல் வந்து இவங்களுக்காக வாதாடக்கூடிய வக்கீல் ராஜசேகரன்ற அந்த கதாபாத்திரத்தினுடைய பேர். அந்த கதாபாத்திரத்தில் நடித்தவர் பிரபல மலையாள நடிகரான சித்திக், அவர் அதில் நடிக்கிறார். சித்திக்கு அவர் சித்திக்கினுடைய மக வந்து பிரியாமணி, ரெண்டு பேருமே வக்கீல் தான், அப்பா பொண்ணு ரெண்டு பேருமே வக்கீல். இப்போ சித்திக்கு வந்து இதுக்கு வாதாடுறாருக்கா அவர் வாதாடுறக்கா வர்றார். வந்து அவர் பொறுத்தளவில் எப்படின்னா, தன்னுடைய கிளையண்ட் இருக்காங்களே அவங்கள காப்பாற்றுறதுக்காக எப்படிப்பட்ட அயோக்கிய செயலையும் செய்வதற்கு சிறிதும் தயங்காத வழக்கறிஞர் அவர். எது வேணாலும் பண்ணுவார், எல் எந்த முள்ளமறித்தனத்தையும் பண்ணுவார், எந்த தகுடு தத்த வேலையும் பண்ணுவார், எந்த குறுக்கு வழியையும் கையாளுவார். தான் க கையாளக்கூடிய அந்த வழக்கில் வந்து வெற்றி பெறுவதற்கு அப்படி ஒரு கேரக்டர். அப்போ என்னென்னா, பணத்தை கொடுத்து அவங்க என்ன ஒரு பண பணத்தை எதிர்பார்த்து அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பணத்தை கொடுத்துருவோம், பணத்தை கொடுத்து இந்த மேட்டரை கரெக்ட் பண்ணிடலான்ற மாதிரி சொல்லிட்டு அப்படிப்பட்ட முயற்சிகளெல்லாம் அவர் ஈடுபடுகிறார். ஆனால் அந்த பெற்றோரும் சரி, அந்த கண் பார்வை தெரியாத மகளும் சரி, பணத்துக்கெல்லாம் இரையாகிறதுக்கெல்லாம் அவங்க தயாராக இல்லை. அவங்க வந்து அந்த குற்றவாளியை வந்து கைது செய்யப்படணும், குற்றவாளி தண்டிக்கப்படணும், குற்றம் நிரூபிக்கப்படணும், எவன் இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான ஈவிரக்கமற்ற ஒரு செயலை செஞ்சானோ அவன் வந்து எக்ஸ்போஸ் பண்ணப்படணுன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அந்த குடும்பம். அப்படி வரும்போது அப்போ இதை கேஸு நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது. வழக்கு போகுதுன்னா இப்போ இவங்க சைடில் யாராவது நீதிமன்றத்தில் வந்து வழக்கறிஞராக வந்து அப்பியர் ஆகணும்ல, வக்கீலா. இப்போ இவன் வந்து பவர்ஃபுல் போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஆள், இந்த ராஜசேகரன்ற அந்த கதாபாத்திரத்தில் வரக்கூடிய சித்திக்கு, அவர் இந்த பார் கவுன்சில் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதில் வந்து ஒரு முக்கியமான ப ஒரு பதவியில் இருக்கார். அதில் எந்த வக்கீல்களுமே இதுக்கு தயாராக இல்லை. அந்த எந்த வக்கீலையும் அப்பியர் ஆகாத அளவுக்கு ஒரு சொல்லி வச்சுறாரு, அந்த கேஸ் கேஸில் எவனும் அப்பியர் ஆகக்கூடாது, நீங்கள் ஆஜராகக்கூடாது, அந்த பொண்ணுக்கு சார்பாக அந்த இளம்பெண் சார்பாக யாருமே வந்து வாதாடக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி எந்த வக்கீல்களுமே தயாராக இல்லை.
அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வந்துடுது. அப்போ வந்து ஒரு சட்டம் பயின்ற ஒரு இளம் பெண் அவள் வந்து மனசுக்குள்ளே இது பண்ணி, இருங்க நான் வந்து உங்களுக்கு ஒரு வக்கீல் ஒன்று ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு இவங்களை கூப்பிட்டுட்டு ஒரு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறா. அந்த வீட்டில் போய் அப்படியே பெல் அடிக்கிறா, கதவை தட்டுறா, இதெல்லாம் இது பண்ணுறா, ஒன்றும் சவுண்டும் காணோம் ஒன்றும் காணோம். என்னய்யா இது அப்படின்னு பார்த்து ஒரு இதுக்குள்ளே போனால் ஒரு கேரக்டர் வந்து அப்படியே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு பகல் நேரத்துலேயே குரட்டை விட்டு. சார் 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 என்ன சார் இது, பெல் அடிக்கிறேன் கதவை தட்டுறேன், நீங்கள் பாட்டுக்கு ஒரு சவுண்டே இல்லாமல். ஓ யார் இது, யார் கதவை தட்டுனது, யார் இது? அதான் mohanlal. mohanlal K கேரக்டர் இன்ட்ரோடக்ஷனே இப்படி தான் நம்ம படத்தில் வர மாதிரி அப்படியே பாதத்தை காமிக்கிறது, காலை காமிக்கிறது, ஸ்டெப்பு போட்டு நடந்து அப்படியே இப்படி ஒரு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா சாதாரணமாக ஒரு குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க பேட்டர்னில் introduction. That is Kerala, that is Malayalam film industry அப்படின்னு. அது அது என்ன விஷயம் சார், இது மாதிரி இது மாதிரி ஒரு விஷயம். அது சார் நீங்கள் வந்து இது பண்ணி அது வாதாடி இல்லை, நான் நான் வாதாடுறதில்லை. அது என்ன பிரச்சனைனா, அவர் ஏற்கனவே இந்த வக்கீல் சித்திக்கு இருக்கார்ல, இவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து இந்த தொழிலை கற்றுக்கிட்டு இருந்தவர் தான் ஒரு காலத்தில் இருந்து அப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த சித்திக்கினுடைய மக பிரியாமணியை வந்து ஒரு காதலிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மேட்ரு, அந்த பொண்ணு இவரை காதலிச்சுன்னு இந்த மேட்ரு தெரிஞ்சு சித்திக்கு இந்த விஷயம் பிடிக்கல. என்ன அது கிடையாது, நம்மள்ட்ட உதவியாளர் இருந்தவொடனே நம்ம மகளை காதலிச்சுக்கிட்டு இருக்கான்ற மாதிரி ஆகி இவர் மேலே வந்து ஒரு அபாண்டமான சில குற்றச்சாட்டுகளை உண்டாக்கி இவர் அந்த வக்கீல் தொழிலை பண்ண விடாத அளவுக்கு ஒரு நயவஞ்சக காரியத்தை சித்திக்கு வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி செஞ்சிட்டார். அதனால் பார் கவுன்சிலே வந்து இவர் வக்கீலை அப்பியர் ஆகக்கூடாதுன்ற மாதிரி இவரை தண்டிச்சிட்டாங்க ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்னாடியே. அதனால் ஃபெட்டப் ஆகி போய் இந்த வக்கீல் தொழிலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக வக்கீல் தொழிலே இவர் பண்ணலை. இவர் சும்மா பகல் நேரத்தில் ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு திசை மாறி போய் இப்படிப்பட்ட ஒரு சீர்குலைந்த நிலையில் mohanlal கேரக்டர் வந்து இருக்குது. விஜயமோகன் அவருடைய பேர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் அந்த பொண்ணு போய் அப்ரோச் பண்ணி அப்படின்னு அவர் சொல்கிறார், இல்லை எனக்கு அது டச்சு விட்டு போச்சு, இப்போ நான் வக்கீல் தொழில் இப்போ பண்ணுறது மாதிரி இல்லை, அது நான் வேண்டாம்னு சொல்லி அவர் எப்போ விட்டாச்சு, இப்போ நான் வாதாடக்கூடிய நிலைமையில இல்லை, நான் அது வழக்கறிஞராக வந்து அங்கே நீதிமன்றத்தில் வந்து வாதாடி அப்படின்றதுல வந்து எனக்கு ஏன் திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, அது எனக்கு டச்சு விட்டு போச்சு. அது டச்சு விட்டு போன பிறகு அதை எப்படி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவர், இல்லை சார் நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா எப்படி சார், எல்லாருமே ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க, அந்த பொண்ணு வந்து கண் பார்வை தெரியாத பொண்ணு சார், அதுக்கு ஆதரவாக நீங்கள் இருக்க வேண்டாம், நீங்கள் வாங்க சார், நீங்கள் அந்த பொண்ணை வந்து நேரில் வந்து வீட்டில் வந்து பாருங்கள், பார்த்த பிறகு நீங்கள் சொல்லுங்கள் அப்பியர் ஆகலாமா வேண்டாமான்னு சொல்கிற பேட்டர்னில் கூப்பிட்டு போய் அந்த பொண்ணை நேரில் போய் பார்த்து அப்படி பா அங்கே இருக்கக்கூடிய பரிதாபமான நிலை பார்க்குறாரு. எப்படிப்பட்ட பேத்தட்டிக் சுச்சுவேஷனில் ஒரு கண் பார்வை தெரியாத பொண்ணு இருக்குது அப்படின்றத நினச்சி இந்த பொண்ணுக்காக வாதாடுறது, வழக்கறிஞராக நீதிமன்றத்தில் ஆஜராவது அப்படின்ற முடிவுக்கு விஜயமோகன் என்ற mohanlal தயாராகிறார். அதுக்கு பிறகு என்ன மேட்டர்னா, படம் ஃபுல்லாகவே கோர்ட் சீன் தான், நீதிமன்ற காட்சிகள் தான் படம் ஃபுல்லாக. ஒன்றே முக்கால் மணி நேரம் நீதிமன்றத்திலே எடுத்திருக்காங்க. யோசிங்க, அப்படியே வழக்கு அந்த வழக்குல வழக்கு நடக்கக்கூடிய காட்சிகள் இருக்குல்ல, வாதம் எதிர்வாதம், அப்படியே விட்னஸ்களை வந்து வர வச்சு வந்து விசாரிக்கிறது, இப்படி இருப்பாங்க. இந்த மேட்டர் தான் படம் ஃபுல்லாகவே. ஒரு நீதிமன்றத்தை மையமாக வைத்து ஒரு திரைப்படம், முழு திரைப்படம் எடுக்கப்படுது. முழுக்க முழுக்க நீதிமன்ற காட்சிகள் தான் ஒரு படத்தில்.
அதை வந்து மக்கள் பார்த்து மலையாள பட உலக ரசிகர்கள் தலையில் வைத்து கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி படமாக இதை ஆக்கியிருக்கிறார்கள். அதான் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். அதாவது இப்படிப்பட்ட ஒரு திரைக்கதை அமைப்பதுன்னு ஒன்று, ஜித்து ஜோசப் வந்து இப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட கதையை எடுத்திருக்காருன்றது ஒன்று, மாறுபட்ட கதையை எடுத்து ஒரு வித்தியாசமான திரைக்கதை அமைத்து ஒரு படத்தை இயக்கி திரைக்கு கொண்டு வந்திருக்கிறார்ன்றது ஒன்று. இதையெல்லாம் தாண்டி இதை மக்கள் வரவேற்று இரு கரம் நீட்டி வரவேற்று ஆதரவு தந்து வெற்றி படமாக ஆக்கியிருக்கிறார்கள். அப்போ வந்து கேரள பட உலக ரசிகர்கள் எந்த அளவிற்கு உயர்ந்த ரசனை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை, அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறணும். நம்ம தமிழ் ஃபீல்டு இந்த கதை அந்த மேட்டர் நான் பேசிக்கிட்டே இருக்கேன்ல, பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய ஃபிலிம் பீப்புள் கூட யாராவது பார்க்கலாம்ல, நடிகரோ நடிகையோ தயாரிப்பாளரோ இயக்குனரோ ஒளிப்பதிவாளரோ அசிஸ்டன்ட் டைரக்டர்களோ அசோசியேட் இயக்குனர்களோ எவ்வளோ பேர் இந்த படத்தை பார்க்கலாம்ல, இந்த ப்ரோக்ராமை பார்க்கலாம்ல. நான் பேசிக்கிட்டு இருக்காத பேசிக்கிட்டு இருக்கும்போது கேளுங்க. கேட்கும்போது இப்படிப்பட்ட ஒரு படமா, இதுக்கு மக்கள் வந்து பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்துருக்காங்களா, இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அப்படின்னு மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே தோணுதில்ல. தோணும்போது நீங்களே யோசித்து பாருங்கள், அப்படி இப்போ கேரளாவில் எப்படிப்பட்ட டிஃப்ரெண்ட்டான அட்டம்ப்ட்டுகள் நடக்குது, மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தருகிறார்கள் அப்படின்றத புரிஞ்சுங்க. இந்த படம் ஃபுல்லாகவே கோர்ட் சீன்ஸ் தான், ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டு விசாரிக்கிறது தான், குறுக்கு விசாரணை எல்லாமே இருக்கும். அப்படி வச்சுக்கோங்க. வரும்போது இவர் பல கில்லாடி வேலைகள்லாம் பண்ணுவார் சித்திக்கு. ஒரு ஸ்டேஜில் இவர் வந்து அப்படி இந்த சிசிடிவி கேமராவில் வந்து அப்படியே இது பண்ணதெல்லாம் கம்ப்ளீட்டாக அழித்து, இல்லாட்டி புதுசாக சிசிடிவி கேமரா இருக்கிறது மாதிரி சில காட்சிகளை உருவாக்கி இந்த பித்தலாட்ட வேலைகள்லாம் நிறையா செய்வார். செஞ்சதாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஸ்டேஜில் அங்கேயே வந்து அந்த செஞ்சவனே வந்து அங்கே வந்து உண்மையை சொல்லிடுவான். அந்த இடத்துல இவர் மேலே நடவடிக்கை எடுத்து இனிமேல் இந்த வழக்கை வந்து ஒரு கண்டினியூ பண்ணி நடத்தக்கூடாதுன்ற அளவுக்கு அவரை பிரேக் போட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the ஃபிலிமில் அவரை ஏற கட்டிடுவாங்க. அப்புறம் மீதி வந்து அவருடைய மக வந்து பிரியாமணி வந்து பிரியாமணி இந்த மாதிரி அப்பாவுக்கு பிறந்த பொண்ணு வந்து அப்புறம் எப்படி அப்பா மாதிரி, அது இன்னொரு அப்பாவுடைய நம்பர் டூ தான் இது. கிட்டத்தட்ட அவங்க அப்பா எப்படி தகுடுத்த வேலையெல்லாம் பண்ணுவாரோ அதுவும் பொண்ணும் பண்ணும் அதெல்லாம். அப்படிப்பட்ட இதில் வந்து அப்படியே பயங்கர பி பித்தலாட்ட வேலைகள்லாம் பிரியாமணியும் வாதாடும்போது, ஆனால் பிரியாமணிக்கு நல்ல வெயிட்டான ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க பிரியாமணி எக்ஸ்ட்ரானரியா அப்படிங்கிற அந்த சித்திக்கும் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காரு, அருமையாக பண்ணியிருக்காரு, அருமையாக நடித்திருக்கிறார். அப்படி வச்சுக்கோங்க. mohanlal பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். mohanlal எப்படிப்பட்ட நடிகர், எந்த அளவுக்கு அபாரமான திறமை படைத்த மாபெரும் நடிகர் இல்லையா mohanlal. mohanlal அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கிறார், அது அடுத்த மேட்ரு. அப்புறம் mohanlal வந்து இந்த பொண்ணுக்காக, இளம் பெண்ணுக்காக கடுமையாக வாதாடி கடுமையாக போராடி பல விட்னஸ்களெல்லாம் கொண்டு வந்து பல ஆதாரங்களையெல்லாம் சமர்ப்பித்து உச்சக்கட்ட காட்சியில் நீதியை எப்படி நிலைநாட்டுகிறார், குற்றவாளிக்கு எப்படி தண்டனை வாங்கி, அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருவாங்க, குற்றவாளிக்கு எப்படி ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்கிறார், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எப்படி சட்ட ரீதியாக தீர்வு கிடைக்கிறது mohanlal மூலமாக, விஜயமோகன் என்ற அந்த கதாபாத்திரத்தின் மூலமாக, அந்த கதாபாத்திரத்திற்கு நூறு சதவிகிதம் கனக்கச்சிதமாக பொருந்தி இருந்தார் mohanlal அப்படின்னு சொல்லிட்டு அருமையான திரைப்படம். அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு வந்து அந்த ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே திரையரங்கில் என்ன கிளாப்ஸு, என்ன கைதட்டல் அப்படின்னு நானும் கைத்தட்டினேன். அப்படின்னு கைத்தட்டத்தானே செய்யணும். அது அந்த அளவுக்கு நீதிமன்ற காட்சிகளை மிக அற்புதமாக படமாக்கி இருந்தார் ஜித்து ஜோசப் அப்படின்னு. mohanlal அந்த கதாபாத்திரமாகவே எக்ஸ்ட்ரானரியாக நடிச்சிருந்தார். அதில் என்ன சொல்லப்போனால் நிறையா ஆங்கிலத்திலேருந்து சட்டத்துலேருந்து கொட்டேஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் முழுக்க முழுக்க ஆங்கில உரையாடல்கள். அதாவது கிட்டத்தட்ட ஏதோ ஒரு கேஸில் வந்து இப்படி ஆங்கிலத்தில் வந்து ஒரு நீ நீதிபதி இப்படி தீர்ப்பு சொல்லும்போது இப்படி ஆங்கிலத்தில் சொல்லியிருப்பார். அந்த ஆங்கிலத்தில் சொன்னதை வந்து தம் மலையாளத்தில் கூட சொல்லலாம் இவங்க, அப்படிலாம் சொல்லலை. ஆக்சுவலாக அதை வந்து ஆங்கிலத்தில் இருக்கிறத ஆங்கிலத்திலேயே சித்திக்கும் சரி மோகன்லாலும் சரி ரெண்டு பேருமே ஆங்கிலத்தில் இருக்கிறது ஆங்கிலத்திலே பேசுகிறாங்க. நானும் அசந்துட்டேன், என்னையா இது, கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு ஆங்கிலம் வந்து பேசக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு என்ன அருமையாக இங்கிலீஷில் பேசுகிறாங்க ரெண்டு பேருமே, மோகன்லாலும் சித்திக்கும், கிரேட் அப்படின்னு நினச்சேன். அதனால் மிக மரியாதைக்குரிய ஒரு திரைப்படம். இந்த படத்தை பார்க்கும்போது எப்படின்னா நம்ம வந்து திரையரங்கில் உட்காந்து படத்தை பார்க்குறோன்ற ஃபீலிங்கே இருக்காது. நீங்கள் கூட அந்த நேரு படம் இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கிற எத்தனை பேர் நேருன்ற அந்த திரைப்படத்தை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இன்கேஸ் பார்க்காம இருந்தீங்களா இனிமேல் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீலிங் என்ன தெரியுமா, நீங்கள் படம் பார்க்குறது மாதிரியே இருக்காது. நம்ம சினிமா தியேட்டரில் வந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸ்க்ரீனில் அப்படின்ற மாதிரி தோணவே தோணாது. நீங்கள் ஏதோ கோர்ட்டில் உட்காந்துருக்க மாதிரியே நினைப்பீங்க. ஏன்னா படம் ஃபுல்லாகவே ரெண்டு மணி நேரம் கோர்ட்லேயே தான் நடக்குது. ஏதோ நீதிமன்றத்தில் நடக்க உட்காந்துருக்கிற மாதிரியும், நீதிமன்றத்தில் உங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வழக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது மாதிரியும், அந்த வழக்கு சார்பாக இரண்டு வக்கீல்கள் வாதாடுற மாதிரியும், ஒரு நீதிபதி அங்கே உட்காந்துக்கிட்டு இதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காருன்ற மாதிரியும், அப்படியே அதுக்கு வந்து இறுதியில் ஒரு தண்டனை கிடைக்கிற மாதிரியும், அந்த பார்வையாளர்கள்ன்ற இதில் வந்து அப்படியே அதில் நீதிமன்றத்தில் உட்காந்துருப்பாங்கள்ல, அந்த பேட்டர்னில் நீங்களும் பார்வையாளராக இருந்து ஏதோ நீதிமன்றத்தில் உட்காந்துருக்கக்கூடிய பார்வையாளர்கள் நீங்கள் அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸில் ஒரு ஆள் நீங்கள்லாம், அதாவது நீதிமன்றத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆடியன்ஸ் பார்வையாளர்கள் அப்படின்ற ஃபீலிங் தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் உண்மையாகவே கோர்ட்டில் உட்காந்துருக்க மாதிரியே ஃபீலிங்கில் இருப்பீங்க படம் முடிகிறது வரை அப்படின்னு சொல்லிட்டு. படம் முடிஞ்ச பிறகு கூட பார்த்தீங்கன்னா மோகன்லால்னால தான் இவ்வளோ பெரிய வெற்றி இதெல்லாம் கிடைக்கிது. இதையெல்லாம் தாண்டி அப்படியே mohanlal கேரக்டர் அப்படியே இது ஒரு பக்கம் நடந்துடும், mohanlal அப்படியே சும்மா ஒரு பக்கம் அப்படியே சும்மா அது பாட்டுக்கு அப்போ இந்த வழக்கில் முடிஞ்சு போச்சு, நமக்கு அடுத்து வேலையை பார்க்கலாம் அப்படின்ற பாட்டில் mohanlal சும்மா நடந்து போயிட்டு இருப்பார் ஒரு தூரத்தில் லாங் ஷாட்டில். அப்படி படத்தை முடிச்சிட்டாங்க. அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மோகன்லாலை வச்சு நீங்கள் தான் அப்படின்னு அந்த அந்த பேட்டர்ன்லாம் கிடையவே கிடையாது. அந்த ஹீரோயிசம் அப்படின்னு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. mohanlal அவர் பாட்டுக்கு அவர் நடந்து போயிட்டே இருப்பார். எ ஃபில்ம் பை ஜித்து ஜோசப் முடிச்சிடுவாங்க. இந்த படத்தை வந்து தயாரித்தது அப்படின்னா ஆசீர்வாத் சினிமாஸ் அப்படின்றது ஆண்டனி பெரும்பாவூர். அது வந்து ஒரு காலத்தில் மோகன்லாலுடைய கார் டிரைவராக இருந்தவர். அது அவர் வந்து பட தயாரிப்பாளராக இருந்து நிறைய படங்களை மோகன்லாலுடைய ஒத்துழைப்புடன் நிறைய படங்களை தயாரித்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட மோகன்லாலுடைய ஒரு சொந்த படம் மாதிரி தான் அப்படி வச்சுக்கோங்களேன். அதனால் இப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட கதைக்கருவை கொண்ட திரைப்படத்தை ஆண்டனி பெரும்பாவூர் தயாரிப்பாளராக இருக்க ஆசீர்வாத் சினிமாவின் மூலமாக mohanlal அருமையான ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் அப்படின்னு வரும்போது நாம் கட்டாயம் மோகன்லாலையும் பாராட்ட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல திரைப்படத்தை இயக்கிய ஜீத்து ஜோசஃபையும் கட்டாயம் பாராட்ட வேண்டும்.